வணக்கம். 96 தத்துவங்கள். சூரியன் சந்திரன் ரெண்டும் ஒரு ஒரு தத்துவம். ஏற்கனவே பிரபஞ்சம் பார்த்தோம். பிரபஞ்சங்கிறது ஆதித்யங்கிற ஒரு தத்துவம். அதாவது மண்டலங்கள் மூணு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. மூணு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று ஆதித்யம், ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். இந்த மூணு மண்டலங்களாக வந்து நம்ம சித்தர்கள் வந்து பிரிச்சிருக்காங்க. பிரபஞ்சம் ஏற்கனவே வீடியோ போட்டாச்சு, அதை பார்த்துக்குங்க. இதில் வந்து ரெண்டு மண்டலங்கள், ஒன்று சூரியன், ஒன்று சந்திரன். இந்த சூரியன் என்ன பண்ணுதுன்னா நம்ம அதனோட ஈர்ப்பு சக்தியை இந்த சரஸ்கார சக்கரத்தோட வந்து இணையுது, அந்த சூரியனோட ஆதிக்கம். அது இல்லாமல் ஆக்னேய சக்கரமும் சரஸ்காரமும் சேர்ந்து தான் சூரியனோட ஈர்ப்பு சக்தியால் நம்ம இந்த மூளை வந்து இயங்கிட்டு இருக்குது. அதுதான் உண்மை. சந்திரனோட ஆதிக்கத்தில் நம்ம மனசு, இந்த உடல் தத்துவமே வந்து சந்திரன் தான். இந்த சந்திரனுக்கும் அந்த உடலுக்கு நெருங்கிய தொடர்புண்டு. அந்த சந்திரன் தான் இந்த அநாகத சக்கரத்தை வந்து இயக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு சந்திரன் மேலே கடல் அலைகள் வந்து சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அலை அடை 5 மணிக்கு மேலே அலை வந்து ஜாஸ்தியாகும். அது என்னென்னா சந்திரனோட ஈர்ப்பு விஷயனால ஏற்படுற ஒரு விஷயம், அது நம்மளால் உணர முடியும். ஆனால் இந்த அநாகத சக்கரத்தில் இருக்கக்கூடிய மன அலைகள், மனதோட அலைகள் வந்து எண்ணங்கள் தொடர்ந்து, அது எதிர்மறை எண்ணங்கள், எந்த ஒரு எண்ணத்துக்கும் இன்னொரு எதிர்மறை எண்ணங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும், உருவாகிட்டே இருக்கும். அதுக்கு காரணகர்த்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் தான். அந்த சந்திரன் ஒரு கிரகம் இல்லைன்னா நம்மளோட எண்ணங்களோட அதீதமான எண்ணங்களும் கூட குறைஞ்சி போயிருக்கலாம். ஏன்னா நமக்கு ஆயுசு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நம்ம சாகிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரியனோட ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தலையில் இருக்கக்கூடிய அணுக்கள் வந்து வயசாக ஆக குறைஞ்சி அதனால் அதுக்கப்புறம் நம்ம இறக்குறோம். அது இல்லாமல் சனி கிரகத்தோட ஆதிக்கமும் நம்ம உடம்புல இருக்குது. சந்திரனும் சனியும் இந்த சூரியனோட ஆதிக்கம்தான் நம்மளோட வாழ்க்கையை வந்து எவ்வளோ நாள் வாழப்போகிறோம் அப்படிங்கிறத தீர்மானிக்குது. இந்த உடம்புல எந்த அளவுக்கு நம்ம மூலக்கூறுகள் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கணுமோ அந்த வலிமை வந்து இந்த சந்திரனால் தான் நமக்கு கிடைக்குது. இப்போ இந்த சந்திரன் வந்து நீங்கள் பிறக்கும்போது அந்த கரு உருவாகும்போது இந்த சந்திரன் வந்து உங்களுக்கு அதாவது வலிமை குன்றி போயிருக்குன்னு வைங்களேன். சில பேர்லாம் அமாவாசையில் பிறந்திருப்பாங்க. அமாவாசையில் பிறந்தவங்கெல்லாம் வந்து ஒரு அபூர்வமான திறமை கொண்ட மனிதர்களாக ஏதோ ஒரு வகையில் உயர்ந்த அந்தஸ்து, இல்லாட்டி ஒரு தவறான ஒரு கிரிட்டிக்கல் மைண்டு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம், பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். அப்படி பெரிய சித்தாந்தமுடைய ஒரு மனிதர்கள்லாம் அந்த சந்திரனோட ஆதிக்கம் குன்றிய சந்திரனோட ஆதிக்கத்தையும் இந்த சூரியன் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்போது அப்படிப்பட்ட மகான்கள்லாம் பிறக்கிறதா வந்து ஐதீகம். சந்திரனோட சேர்ந்து தான் இருக்கணும் இல்லை, அதுக்கு சில வரமுறைகள்லாம் இருக்குது. குன்றி இருக்கணும். சந்திரனோட வலிமை, ஈர்ப்பு சக்தி இந்த மனுஷனுக்கு, இந்த கருவுக்கு கிடைக்காம இருந்ததுன்னா அந்த மனுஷன் வந்து பெரிய சாதனையெல்லாம் படைக்கிறதுக்கு உண்டான காரணம் அது. அப்புறம் இந்த பூமியோட ஈர்ப்பு சக்தியில் தான் நம்ம மேலே நடந்துக்கிட்டு இருக்கோம். சூரியனோட சக்தியும் அதுக்கு நம்ம உயிர் ஆன்மா வளர்கிறதுக்கு, உயிர் வளர்கிறதுக்கு காரணமாக இருக்குது. ஆனால் இந்த சந்திரன் வந்து நம்ம இந்த நடமாடிட்டு இருக்கக்கூடிய சக்தியை வந்து எதிர்வினையாற்றுது. அதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம உடல் வந்து வலிமை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தேயுது. அந்த சந்திரன் எப்படி தேயுது வளருதோ அதே போல் நம்ம உடல் சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே போகும். அதாவது ஒரு குழந்தை பிறந்தோடனே ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அப்படியே ஏறிக்கிட்டே போகும் உடல் வளர்ச்சி. அதுக்கப்புறம் அப்படியே உடல் எனர்ஜி வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். புரியுதா? இப்போ அதை இந்த மாதிரி கால்குலேஷன் வச்சு தான் இந்த உடல் சக்தி வளருது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உடல் சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி முடிவடையுது. அந்த சில கணக்குகளெல்லாம் வச்சு தான் நம்ம இதை வந்து சந்திரனோட ஆதிக்கத்தில் தான் இந்த உடல் வந்து தத்துவமாக இருக்குது. அந்த சந்திரனுக்கும் உடலுக்கும் ரொம்ப சம்பந்தம் இருக்குது. சந்திரனால் ஒரு கிரகமே இல்லை அப்படின்னா நம்மளோட வளர்ச்சி விகிதம் சொல்ல முடியாது. நமக்கு வந்து மரணம் வந்து தள்ளி போகலாம். ஒரு மனுஷன் வந்து ஒரு 500 வருஷம், 1000 வருடங்கள், அந்த மாதிரி நிறைய வருடங்கள் வந்து சாகாமல் அந்த பூமியில் இருக்கிறதுக்கு உண்டான காரணமாக கூட அமைஞ்சிரும். இந்த சந்திரன் மட்டும் இல்லைன்னா, இல்லாமல் இருந்தால் அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் நமக்கு இருக்குது. சித்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதனால தான் அந்த சந்திரனோட ஈர்ப்பு விசையை எதிர்நோக்கி அதை எதிர்த்து நம்ம உடல் வலிமை பெறணுங்கிறதுக்காண்டி தான் இந்த இடக்கலை பிங்கலை நாடிகள் வந்து ஏற்கனவே இருக்குது. சந்திர நாடி, சூரிய நாடின்னு. சூரிய நாடி அப்படிங்கிறது சில 72,000 நாடிகள் இருக்குல்ல நரம்பு, அந்த நாடிகளில் வந்து ரெண்டாக பிரிச்சுக்குது. சூரியனும் சந்திரனும் பிரிச்சுக்கிட்டு ஒரு அதில் பகுதி நாடி என்ன பண்ணும்னா உஷ்ணத்தை கூட்டுறதுக்கும் பயன்படும். மீதி இருக்கிற பகுதி நாடிகள் வந்து என்ன பண்ணும்னா குளிர்தன்மையை அதிகப்படுத்துறதுக்கு பயன்படும். இப்போ நம்ம உடம்பு வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல்லையே சீதோசனமான நிலையில் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த சூரிய நாடியும் சந்திர நாடியும் தான். இப்போ வந்து அது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே இருக்கும், சூரிய நாடி சந்திர நாடி. அதை நம்ம வாழ்க்கையில் நம்ம அனுபவப்படும் போது, அதை பயிற்சி எடுக்கும்போது நம்ம அதை உணர முடியும்.
அப்போ இந்த உடம்பவே வந்து இந்த ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கு. அது இல்லாமல் இந்த நெருப்பு தத்துவத்தை அந்த சூரியன் வந்து என்னென்னா மணிப்பூரக சக்கரத்தில் வந்து வச்சுருக்காங்க. இதுதான் கர்மவினையோட அடிப்படை. ஏன் சொல்கிறேன்னா, நெருப்பு தத்துவம் வந்து கர்மவினையோட அடிப்படை மணிப்பூரகம். என்னென்னா மணிப்பூரகத்தில் தான் இந்த பூமியோட உணவுப் பொருள்கள் நம்ம சாப்பிட்றோம்ல, அதெல்லாம் ஜீரணமாகி சூரியனோட சக்தியினால தான் இது சூடு அதிகமாகும். ஜீரணமாகும்போது அந்த அளவுக்கு அதிகமாகி நம்ம சரியான முறையில் அது வெளியேற்றப்படுது. அப்போ இதனோட ப்ராசஸ் வந்து கரெக்டாக இருந்தால் தான், அந்த கர்மவினை கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு உடல் பருமன் ஏறாது. உடல் பருமன் வந்து ஏறிட்டே போகுது அப்படின்னா நம்ம வந்து கர்மவினையை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கோம். அது நோய்வாய் வந்தாலும் அந்த கர்மவினை வந்து அதிகமாகிறது. கர்மவினையோட பலாபலன்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த சூரியனும் சந்திரனும் வந்து காரணமாக இருக்குது. அது இல்லாமல் இந்த சூரியனோ போல தான் நம்ம தலையும் வந்து ஒரு சின்ன சூரியன் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்போ இந்த சூரியன் சந்திரன் அப்படிங்கிறது நம்ம உடலில் ஒரு மனிதனோட உயிர் இயங்குவதற்கும் அந்த இயங்கக்கூடிய உயிர் இயங்கக்கூடிய உடல் தத்துவத்தை கட்டி காப்பாற்றுறதும் இந்த சந்திரன். இந்த ரெண்டும் சேர்ந்து தான் நம்மளை இயக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்த பதிவில் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.